செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலில் சஜித்திற்கு ஆதரவு மனோ தலைமையிலான கூட்டணி அதிரடி அறிவிப்பு. பதவி விலகினார் நாமல் ராஜபக்ஷ, சபையில் அறிவித்தார் சபாநாயகர். நிலையான வைப்பு தொகைக்கான வட்டி வீதம் அதிகரிப்பு. அதிகரித்துள்ள போர் பதற்றம் இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களுக்கு வெளியான அவசர அறிவிப்பு. அரச ஊழியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. அதிகரிக்கப்படும் கொடுப்பனவு. மன்னாரின் இளம் பட்டதாரி தாய் மரணம், வைத்தியசாலையின் பணியாளருக்கு தொடர் கொலை அச்சுறுத்தல். கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட இளம் ஆசிரியர் வவுனியாவில் பரபரப்பு. இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி இருபத்தி இரண்டு இந்திய மீனவர்கள் கைது. பலத்த காற்றுடன் மழை வீடொன்றின் மீது விழுந்து பாரிய பலாமரம், குழந்தை உட்பட நால்வர் வைத்தியசாலையில்.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணி அறிவித்துள்ளது.
கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் இதனை தெரிவித்துள்ளார். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அரசியல் குழுவின் ஏகோபித்த தீர்மானத்திற்கு அமைய இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் எமது ஆதரவையும் பூரண பங்களிப்பையும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு வழங்குவதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். எமது அரசியல் குழுவின் முடிவின்படி ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் பரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டு உள்ளோம். ஜனநாயக மக்கள் முன்னணி, தொழிலாளர் தேசிய காங்கிரஸ் மற்றும் மலையக மக்கள் முன்னணி ஆகிய கட்சிகள் தமிழ் முற்போக்கு கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சர்வதேச உறவுகள் தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழுவிலிருந்து பதவி விலகியுள்ளார்.
சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன இது தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். இதற்கமைய வெற்றிடமாக உள்ள குழு பதவிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமநாத் சி தொலவத்து நியமிக்கப்பட்டுள்ளார். நாமல் ராஜபக்ஷ இதுவரை காலமும் சர்வதேச உறவுகள் தொடர்பான துறைசார் போர்வை குழுவின் தலைவராக செயற்பட்டுள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் அறிவிக்கும் நிகழ்வு பத்திரமுள்ள நெலும் மாவத்தை கட்சியின் தலைமையகத்தில் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நெலும் பொக்குன்னு அரங்கில் நடத்த திட்டமிடப்பட்டிருந்த நிகழ்வுக்கு அனுமதி கிடைக்காததே இதற்கு காரணம் என்று கூறப்படுகின்றது. இதன்படி குறித்த நிகழ்வு நாளை காலை பொது பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தப்படுவதால் நெலும் பொக்குணு அரங்கம் தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தப்படாது என்ற அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அறுபது வயதிற்கு மேற்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளின் நிலையான வைப்பு தொகைக்கான வட்டி வீதத்தை பத்து வீதமாக உயர்த்த அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழுக்களின் பரிந்துரைகளின் அடிப்படையில் வைப்பு தொகைக்கான தற்போதைய ஏழு தசம் ஐந்து வட்டி வீதம் இரண்டு தசம் ஐந்து வீதத்தால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அதிகரிக்கப்படும் வட்டி வீதத்தை அரசு வங்கிகளுக்கு மானியமாக வழங்குவதற்கு ஜனாதிபதி சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்திற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி அறுபது வயதுக்கு மேற்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளின் அதிகபட்சம் ஒரு மில்லியன் ரூபாய் வரையான நிலையான வைப்பு தொகைக்கான வருடாந்திர வட்டி வீதம் இரண்டு ஆண்டுகளுக்கு பத்து வீதமாக வழங்கப்படவுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கட்டுப்பணம் இன்று செலுத்தப்பட்டுள்ளது.
அதன்படி விஜித கேரத், ஹரணி அமரசூரிய, சட்டத்தரணி சுனில் வதகல உள்ளிட்ட குழுவினர் தேர்தல்கள் அலுவலகத்திற்கு சென்று பணத்தை வைப்பில் இட்டுள்ளனர். எதிர்வரும் பதினைந்தாம் திகதி வேட்பு மனுவை தாக்கல் செய்ய தயாராகி வருவதாக அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித கேரத் தெரிவித்தார். நாட்டை கட்டியெழுப்பும் கொள்கைகளுக்கு மதிப்பளிக்கும் வேலை திட்டத்துடன் கூடிய அரசியலை வெல்வதே தமது கட்சியின் நோக்கமாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் தேர்தல் நாளுக்காக ஆவலுடன் காத்திருப்பதாகவும் நாட்டின் தலைமைக்கு தெளிவான அரசியல் தலைவரை நியமிக்கும் பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் நாட்டு மக்கள் தற்போது நாட்டை அனுரவிற்கு கையளிப்பதற்கு தயாராக உள்ளனர் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் இஸ்ரேலில் தொழில் வாய்ப்பை தேடிச் சென்ற இலங்கையர்கள் உட்பட புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு அந்நாட்டு அரசாங்கம் அவசர அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது.
இதன்படி தற்போதைய சூழ்நிலையில் ஏதாவது அவசர தாக்குதல்கள் ஏற்பட்டால் அவர்கள் தொடர்பு கொள்ள இஸ்ரேலிய அதிகாரிகளின் வழிகாட்டுதல்கள் மற்றும் தொலைபேசி எண்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலின் வெளிநாட்டு பணியாளர்கள் ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவிக்கையில், தற்போது சுமார் பதினோராயிரம் இலங்கையர்கள் இஸ்ரேலில் பணிபுரிவதாகவும் அவர்களில் எழுபது வீதமானவர்கள் தாதியர்களாக கடமையாற்றுவதாகவும் தெரிவித்தார். எஞ்சிய முப்பது வீதமானவர்கள் விவசாயம் மற்றும் நிர்மாணத்துறையில் பணிபுரிவதாக குறிப்பிட்டார். இதனிடையே இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் தொடர்பில் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் என்று இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது.
அரச சேவையில் நிலவும் ஓய்வூதிய முரண்பாடுகளை நீக்குவதற்கு ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
அரசு அவ்வப்போது எடுக்கும் பல்வேறு கொள்கை முடிவுகளாலும் சில ஓய்வு பெற்ற குழுக்களுக்கு ஓய்வூதிய வேறுபாடுகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதன்படி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறு முதல் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபது வரை ஓய்வு பெற்ற அரசு உத்தியோகத்தர்களுக்கு சில அநீதி இழைக்கப்பட்டுள்ளமை அவதானிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பள முரண்பாடுகளை நீக்கி சுமார் எண்பத்தி மூவாயிரம் ஓய்வு பெற்ற அரசு உத்தியோகத்தர்களுக்கு நிவாரணம் வழங்க முடியும். ஜனாதிபதி நிதி பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சர் என்ற வகையில் அந்த ஓய்வு பெற்ற அதிகாரிகளின் ஓய்வூதியத்தை அதிகபட்சமாக ஐம்பதாயிரமாக உயர்த்துவதற்கு திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பட்டதாரியான இளம் தாயொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் வடமாகாண சுகாதார அமைச்சின் செயலாளரினால் அமைக்கப்பட்ட சுயாதீன விசாரணை குழுவின் விசாரணைகள் நிறைவடைந்துள்ள நிலையில் சம்பவ தினத்தின் போது சிலர் தவறிழைத்துள்ளமை அடையாளம் காணப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் அசாத்தெம் ஹனீஃபா தெரிவித்துள்ளார்.
இவ்விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னார் தம்படிக்குளம் பகுதியைச் சேர்ந்த பட்டதாரியான இளம் தாய் ஒருவர் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பட்டப்படிப்பை நிறைவு செய்த இருபத்தி ஏழு வயதுடைய மேரிராஜ் சிந்துஜாது என்ற இளம் தாயே இவ்வாறு மரணமடைந்தார். குறித்த பெண்ணின் மரணத்தின் போது சம்பவ தினம் விடுதியில் இருந்தவர்களின் அசமந்த போக்கே காரணம் என்று குற்றம் சுமத்தப்பட்டது.
இதனையடுத்து குறித்த மரணம் தொடர்பாக வடமாகாண சுகாதார அமைச்சினால் சுயாதீன விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு வருகை தந்து துரித விசாரணைகளை முன்னெடுத்தனர். குறித்த விசாரணைகளின் அடிப்படையில் சிலர் தவறிழைத்து உள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பாக விசேட அறிக்கை வடமாகாண சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு மேலதிக நடவடிக்கைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய சுகாதார அமைச்சின் விசாரணை குழு ஒன்று மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு வருகை தந்து விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளனர். மத்திய சுகாதார அமைச்சின் விசாரணைகள் முடிவடைந்தவுடன் தவறு இழைத்தவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றார். மேலும் குறித்த பெண்ணின் மரணம் தொடர்பாக உள்நாட்டு மற்றும் வெளிநாடுகளில் இருந்து எனது தொலைபேசிக்கு பல்வேறு அழைப்புகள் மேற்கொள்ளப்பட்டு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த அச்சுறுத்தல் குறித்து மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அரச ஊழியர்களின் திறன் மற்றும் தரத்தை மேம்படுத்துவதற்காக பொதுத்துறையில் தகவல் தொழில்நுட்ப அமைப்புகளை ஒருங்கிணைக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதன்படி அனைத்து அரச நிறுவனங்களாலும் ஒழுங்குபடுத்தப்படும் தகவல் தொழில்நுட்ப அமைப்புகள் மற்றும் தரவுகளை உள்ளடக்கி நான்கு விடயங்களை கையாள்வதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளார். அனைத்து அரசு நிறுவனங்களின் டிஜிட்டல் மயமாக்கலின் கீழ் இந்த பணி மேற்கொள்ளப்பட உள்ளது மற்றும் இது அமைச்சரவையின் அனுமதியையும் பெற்றுள்ளது. அதன்படி பதினைந்து வயதிற்கு மேற்பட்ட இலங்கை பிரஜைகளை அடையாளம் காண தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை கட்டாயமாக பயன்படுத்துதல், இரண்டாவதாக ஒரு வெளிநாட்டவரின் கடவுச்சீட்டு எண்ணை பயன்படுத்தி அவரை அடையாளம் காண கட்டாயப்படுத்துதல், அமைப்பை அனாமதேயமாக அடையாளம் காண வணிக பதிவு எண் மற்றும் நிறுவனத்தின் உரிமையாளர்களின் இயக்குநர்கள் குழுவின் உள்ளூர் உறுப்பினர்களின் தேசிய அடையாள அட்டை எண் மற்றும் வெளிநாட்டு உறுப்பினர்களின் கடவுச்சீட்டு ஆகியவை கட்டாயமாகும். தரவு தரநிலைப்படுத்தல் செயல்பட வேண்டும். இதனால் தொடர்புடைய தரவுகளை மற்ற நிறுவனங்களுடன் முறையாக பரிமாறிக்கொள்ள முடியும் என்பனவாகும். வவுனியா நெளுக்குளம் பாலாமைக்கல் பகுதியில் உள்ள தோட்டக்காணி ஒன்றில் இருந்து ஆசிரியர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக நெளுக்குளம் போலீசார் தெரிவித்தனர். வீதியால் சென்றவர்கள் வழங்கிய தகவலுக்கு அமைய இன்று காலை குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. வவுனியா வேப்பங்குளம் பகுதியில் வசிக்கும் வவுனியா முஸ்லிம் மகாவித்தியாலயத்தில் தகவல் தொழில்நுட்பம் கற்பிக்கும் ஆசிரியரான கிருசன் என்ற இளைஞரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவராவார். சடலம் மீட்கப்பட்ட கிணற்றுக்கு அருகில் குறித்த ஆசிரியரின் துவிச்சக்கர வண்டி, பாதணி, குடை என்பனவும் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெளுக்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட இருபத்தி இரண்டு இந்திய மீனவர்கள் புத்தளம் கற்பிட்டி வடக்கு கடற்பகுதியில் நேற்றிரவு கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழகம் தூத்துக்குடியில் இருந்து வந்த மீனவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்தனர். இரண்டு படகுகளில் வருகை தந்த குறித்த இந்திய மீனவர்கள் கற்பிட்டியில் வடக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். மேலும் குறித்த இந்திய மீனவர்கள் பயணித்த இரண்டு விசைப்படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட இருபத்தி இரண்டு மீனவர்களும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக புத்தளம் மாவட்ட கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாகவும் கடற்படையினர் மேலும் தெரிவித்தனர்.
மழையுடன் கூடிய பலத்த காற்று காரணமாக பாதுக்கை பொரேகெதர பிரதேசத்தில் வீடொன்றின் மீது பாரிய பலாமரம் ஒன்று முறிந்து வீழ்ந்ததில் ஒரு குழந்தை உட்பட நால்வர் காயமடைந்துள்ளனர்.
காயமடைந்தவர்கள் நேற்று மாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக பாதுக்க போலீசார் தெரிவித்தனர். மரம் முறிந்து வீழ்ந்ததில் குறித்த வீடு முற்றாக இடிந்துள்ளதுடன் வீட்டின் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேன் ஒன்றும் பலத்த சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அனர்த்தத்தில் காயமடைந்த பத்து வயது பிள்ளை, கணவன், மனைவி மற்றும் அயலக பெண் ஆகியோர் பாதுக்க வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் இருவர் மேலதிக சிகிச்சைக்காக ஹோமாகம ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
அத்துருகிரிய பச்சை குத்தும் மையத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட கிளப் வசந்த என்ற வர்த்தகர் சுரேந்திர வசந்த பெரேராவின் சடலத்தின் நிர்வாண புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியானது தொடர்பாக ஹோமாகம ஆதார வைத்தியசாலையில் சுமார் முப்பது பேரிடம் சாட்சியங்களை பதிவு செய்துள்ளதாக அத்துருகிரிய போலீசார் தெரிவித்தனர்.
குறித்த சடலத்தின் பிரேத பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட்ட போது மருத்துவ மாணவர்களும் இணைந்திருந்தனர். அவர்களின் ஊடாக குறித்த புகைப்படம் சமூக வலைத்தளங்களில் வெளியாகியுள்ளதாக தெரியவந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் கொலை சம்பவம் தொடர்பான காணொலி காட்சிகளை வெளியிடும் பணியில் ஈடுபட்டிருந்த உள்ளூர் ஊடகவியலாளர்களிடம் குறிப்புகள் மற்றும் உண்மைகளை எடுத்துக்கொண்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணையை விரைவில் முடிக்குமாறு போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை பச்சை குத்தும் நிலையத்தின் உரிமையாளர் உள்ளிட்ட பத்து சந்தேக நபர்களை ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கடுவல நீதவான் திருமதி சனிமா விஜயபண்டார நேற்று உத்தரவிட்டுள்ளார்.
மத்தேகொடை பிரதேசத்தில் உள்ள பேருந்து தரிப்பிடத்திற்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் காயமடைந்துள்ளதாக மத்தேகொடை போலீசார் தெரிவித்தனர்.
குறித்த விபத்தின் போது முச்சக்கர வண்டியொன்றும் இரண்டு மோட்டார் சைக்கிள்களும் காரொன்றும் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது மோட்டார் சைக்கிள்களின் செலுத்துனர்கள் இருவரும் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்கள் ஹோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.